ரோஹன் மிகவும் பரபரப்பான மனிதர். அவர் தாமதமாக வேலை செய்தார் மற்றும் எப்போதும் பணத்தைப் பற்றியே சிந்தித்தார். அவரது பெற்றோர்கள் பிரியா மற்றும் மோகன் ஒரு சிறிய அமைதியான கிராமத்தில் வசித்து வந்தனர். அவர்கள் ரோஹனை மிகுந்த அன்புடன் வளர்த்தனர். அவர்கள் தங்களிடம் இல்லாவிட்டாலும் ரோஹனிடம் எப்போதும் உணவும் நல்ல ஆடைகளும் இருப்பதை உறுதி செய்தனர். இப்போது ரோஹன் பெரிய நகரத்தில் ஒரு நல்ல வேலையில் இருந்தார். அவர் ஒவ்வொரு மாதமும் அவர்களுக்கு பணம் அனுப்பினார், அது போதும் என்று நினைத்தார். அவர் எப்போதாவது தான் அவர்களுக்கு அழைப்பார், மேலும் அவர் அவர்களை ஒருபோதும் சந்திக்கவில்லை. ஒரு நாள் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகவே, அவர் வீட்டிற்கு செல்ல வேண்டியிருந்தது. அவர் வந்ததும் அவரது தாய் சமையலறைக்கு விரைந்தார். அவருக்கு பிடித்தமான குழந்தை பருவத்து காய்கறி சூப்பை அவர் செய்து கொடுத்தார். அவர் அந்த எளிமையான சூடான சூப்பை சாப்பிட்டார் மற்றும் ஒரு பெரிய ஆறுதலை உணர்ந்தார். பதிலுக்கு எதையும் கேட்காமல் அவர்கள் அவரை எண்ணற்ற முறை கவனித்துக் கொண்டதை ரோஹன் நினைவு கூர்ந்தார். பல வருட வேலைகளால் கைகள் களைத்துப் போன தந்தையை பார்த்தார். அவர் வீட்டிற்கு வந்ததால் மட்டுமே தாயின் கண்களில் அமைதியான மகிழ்ச்சியை பார்த்தார். அவர் அனுப்பிய பணம் இந்த உண்மையான மகிழ்ச்சியை ஒருபோதும் வாங்க முடியாது. அவர் உணர்ந்தார், நான் வேகத்தை குறைக்க வேண்டும். நான் அவர்களுக்கு நேரம் ஒதுக்க வேண்டும். உண்மையான செல்வம் என்பது வெறும் பணம் மட்டுமல்ல. அது நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்தவர்களுடன் நாம் பகிர்ந்து கொள்ளும் அன்பும் மகிழ்ச்சியுமாகும். அவர்கள் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாகவும் மதிப்புள்ளவர்களாகவும் உணருவதை நாம் உறுதி செய்ய வேண்டும். இது நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய பாடம். காலம் கடந்துபோகும் வரை காத்திருக்க வேண்டாம். உங்கள் பெற்றோர்களுக்கு நன்றி உடையவராக இருங்கள் மற்றும் உங்கள் அன்பை இப்போது அவர்களுக்கு காட்டுங்கள். TamilRepo க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் உங்களுக்கு பிடித்த பெற்றோர் நினைவை காமெண்ட் இல் சொல்லுங்கள்.